நிறைய பேர் அக்குப்ரெஷர் பாயிண்ட் சொல்லிக் கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கேள்வி. இப்போ நாம் பார்க்க போகிற பாயிண்ட் பார்த்திங்கன்னா, என்னுடைய கையில் இந்த ஆள்காட்டி விரலுக்கும் இந்த நடு விரலுக்கும் இடைப்பட்ட இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மேடான ஒரு பகுதி இருக்கும். இங்கே தெரியுதுங்களா? ரெண்டு கையிலுமே இருக்கும், எல்லார் கையிலும் இருக்கும் மேடான ஒரு பகுதி. அந்த பகுதியில் இந்த ரேகை வருது இல்லைங்களா? இந்த ரேகையும் இந்த ரேகை, இந்த ரேகைக்கு சென்ட்ரான இடம் இந்த இடம். இந்த இடத்த பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 3 முறை நம்ம ஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கலாம். இப்படி இப்படி ப்ரெஷ் பண்ணி கொடுக்கலாம். இப்படி ப்ரெஷ் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். என்னென்ன பிரச்சனைகள்? கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கண்ணில் ப்ரெஷர் இருக்குது, கேட்ராக்ட் வளர்ந்துருக்குது, அதாவது புற வளர்ந்துருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கண் ஃபிஷர் ஆகிருக்கு, கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகள் ரப்சர் ஆகிருக்கு. அப்படின்னு 96 வகையான கண் பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அக்குப்ரெஷர் பாயிண்ட். சரிங்களா? இதோட சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பொன்னாங்கண்ணி கீரை தாராளமாக உங்களுடைய உணவில் சேர்த்திக்கலாம். அது இல்லாமல் நேத்திரம்பூண்டால் செய்யப்பட்ட கண் தைலங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் தாராளமாக அதையும் கண்ணில் விட்டு வரலாம். அது இல்லாமல் வெறுங்கண்ணால் காலை மாலை இருவேளையும் சூரியன் உதிச்சு வர்றது வெறுங்கண்ணால் கண் குறைபாடு உள்ளவங்க ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரையும் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு 10 முறையோ 15 முறையோ குளிர்ந்த நீரால் நார்மலாக இருக்கிற தண்ணியில் உங்களுடைய கண்ணை வந்து வாஷ் பண்ணலாம். இல்லைனா கண் குவளை அப்படின்னு ஒன்று விற்கும், அதில் தண்ணி பிடிச்சிட்டு கண்ணை தினமும் கழுவிட்டு வரலாம். கண் கண்ணாடி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய காய்கறி இல்லை கீரைகளில் கண்ணுக்கு தேவையான விட்டமின்ஸ் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து நிறைய காய்கறிகளையும் கீரைகளையும் எடுத்துக்கோங்க. இயற்கையான உணவுகளை சாப்பிட்டு வாங்க. சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப டென்ஷன் இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கண் கண்ணாடி இல்லாமல் பாருங்கள். இந்த பாயிண்ட்டுங்களை பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 3 முறை நீங்கள் தாராளமாக அழுத்திட்டு வரலாம். இது கண் குறைபாடுகளை பண்ணக்கூடிய அற்புதமான பாயிண்ட்டுகள். இதை அழுத்திட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். இது அழுத்திட்டு வரும்போது நான் சொன்ன இந்த விஷயங்களை பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா கடைப்பிடிக்கும் போது உங்களுடைய கண் கழுகு பார்வை போல் கூர்மையாகும். சரிங்களா? என்ன நேயர்களே, கண் குறைபாட்டுக்கு அற்புதமான பாயிண்ட் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். கண் குறைபாடு இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.